இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய விழாக்கள் ஒன்று தான் dasara பண்டிகை. அதாவது பார்த்திங்கன்னா dasara பண்டிகை எப்படி உருவாச்சுன்னு பார்த்திங்கன்னா, சாமுண்டீஸ்வரி தேவி வந்து மகிஷாசுரனை வதம் செய்த நாள் தான் எல்லாத்தாலையும் dasara பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அதாவது மகிஷாசுரனோட ஊர் தான் மகிசூர், அது மருவி mysore என்று தற்போது அழைக்கப்பட்டிருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பண்டிகை வந்து பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த பத்து நாட்களுமே mysore அரண்மனை வந்து விழா கோலம் தான் பூண்டிருக்கும் அப்படிங்கிறது எந்தவித ஐயமும் இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா மின் விளக்காக அலங்கரிக்கப்பட்டு பல கோடி செலவுகள் பண்ணி அதோட பரம்பரை பெருமையையும் மரியாதையும் இன்ன வரைக்கும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இன்னும் குடியரசு நாடாகி சுதந்திரமடைஞ்சு இன்னும் அந்த அரண்மனை அரசியல் மரபு இன்னும் வரைக்கும் பின்பற்றப்பட வருகிறது என்பதில் மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். இன்றும் பாரம்பரிய முறைப்படி எல்லா கலை நிகழ்ச்சிகளையும் நடத்திட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா மோட்டார் சைக்கிள் சாகசம், அதுக்கடுத்தது இப்போ புது தொழில்நுட்பமான லேசர் கண்காட்சி, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த அணி வகுப்பில் இடம்பெற்றுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதில் அமர்ந்திருக்கக்கூடிய அரசர் வந்து நமக்கு ஒரு பாடம் சொல்கிறாப்புல என்னென்னா, நான் இந்த மக்களுடைய அரசன், உங்களை காப்பாற்றும் பொறுப்பு என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணிவகுப்பு ஒரு நிலை நிறுத்துது அப்படிங்கிறதுல ஒரு ராஜ கம்பீரத்தை கொடுக்கிறது என்பதில் எந்த விதமான ஒரு ஐயமும் இல்லை. இன்னும் dasara விழா பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்குது. இதில் கர்நாடகா மாநிலத்தில் dasara வந்து மிக முக்கியமான ஒரு பண்டிகைகளில் ஒன்று. யானைகள், காளை, ஒட்டகம் மற்றும் அணிவகுப்பு என்று பல்வேறு சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நடைபெற்று அந்த அரண்மனையை வண்ண விளக்குகளால் பத்து நாட்களுக்கு அப்படியே ஒரு அருமையாக ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுபவத்தை நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் கர்நாடக மாநிலத்துக்கு போனீங்கன்னா dasara அன்னைக்கு mysore palace போய் பாருங்கள். அப்படி ஒரு வியக்கத்தக்க ஒரு அனுபவமாக இருக்கும். இன்னும் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிட்டா அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருக்கும். அரசபை மரபுகள் இன்னும் பின்பற்றி வரக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை அந்த பகுதியில் நீங்கள் காணலாம். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கோயில். இது உங்கள் V K S F M. அனைவருக்கும் இனிய dasara பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள்.